அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோயில் மயிலாடுதுறையில் அமைஞ்சிருக்கக்கூடிய மயூரநாதர் திருக்கோயிலை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்து தெரிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க மயிலாடுதுறையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பெரிய கோயிலை இப்போ நம்ம பார்க்கலாம். மயூரநாதர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மைய பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோயில். இதை இங்கே மயிலாடுதுறை பெரிய கோயில் அப்படின்னு கூட அழைக்கப்படக்கூடிய ஒரு கோயில். பெரிய கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்துக்கும் பொருந்தக்கூடிய கோயில் தான் இந்த கோயில். ஏன்னா நகரத்தோட மைய பகுதியில் மிக பெரிய அளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயில் மிக பழமையான கோயிலும் உண்டு. இந்த கோயில் ஆரம்ப காலத்தில் சோழர்களோட கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும், சோழர்கள் மூலமாக கட்டப்பட்ட கோயில்களில் இதுவும் ஒன்றாகவும், மேலும் தேவாரம் பாடப்பட்ட ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகவும் விளங்கக்கூடிய ஒரு கோயில். இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் இப்போ கும்பாபிஷேகம் நடந்துச்சு இந்த கோயிலுக்கு. மிக பழமையான கோயில். ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதாவது அதோட அர்த்தம் என்னன்னா, ஆயிரம் இடங்கள் இருந்தாலும் மாயவரம் போன்று, அதாவது இந்த இடம் போன்று ஒரு இடம் நிகராக இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் மிக புகழ்பெற்ற இடம் இது. காசிக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம், அதாவது காவேரிக்கு நதிக்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆறு கோயில்கள் வந்து காசிக்கு நிகராக பார்க்குறாங்க. இந்த காசிக்கு நிகராக இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய அந்த ஆறு கோயில்களில் இந்த கோயிலும் உண்டு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நகர மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு.
அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேலும் அந்த ஐந்து கோயிலுமே நம்ம நதிக்கரை ஓரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. திருவெண்காடு, திருவையாறு இது போன்ற ஆலயங்களும் அமைஞ்சிருக்கு. வாங்க கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலுக்குள்ளே வந்த உடனேயே நம்மளை வரவேற்கிறது ஒரு நந்தி மண்டபம். அதன் பின்பு நம்மளை வரவேற்பது மூலநாதர் வீற்றிருக்கக்கூடிய கோயில். அதன் பின்பு நம்ம மூலவர் காட்சியளிக்கக்கூடிய Mayuranathar ஆலயம். இவர் தான் இங்கே மயூரநாதராக நமக்கு காட்சியளிக்கக்கூடிய மூலவர். இங்கே மயூரநாதர் மூலவராகவும் அபயாம்பிகை தாய் வந்து நம்ம அம்பாளாகவும் இங்கே நமக்கு காட்சியளிக்கிறாங்க. இதெல்லாம் கோயிலோட நம்ம மூ மூலவரை சுற்றி வர இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சிறு சிறு கோயில்களை நம்ம பார்க்குறோம் இப்போ வீடியோவில். நடராஜர், இது போன்ற பிள்ளையார், நவகிரகங்கள், இது போன்ற அதுக்கப்புறம் முக்கியமாக அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் அவர் முருகனை நினைத்து பாடிய இடமும் இந்த இடம்தான். அது முக்கியமாக மூலவருக்கு பின்னாடி வீற்றிருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்க முருகனை பற்றி தான் அவர் பாடியதாகவும், பின்னாடி அமைஞ்சிருக்க முருகர் சுப்பிரமணிய சுவாமியாகவும் இங்கே நமக்கு காட்சியளிக்கிறாரு. மேலும் சுற்றுப்புறத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய விநாயகர் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் ஆலமரத்தடிக்கையில் விநாயகர். மேலும் அங்கே இருக்கக்கூடிய நடராஜர், நடராஜருக்கு தான் முத முதல்ல அபிஷேகங்கள் பூஜைகள் நடைபெறுமோ, அதுக்கப்புறம் தான் மயூரநாதருக்கு நடைபெறும் அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு கிடச்சிது. மேலும் இது அப்படியே நம்ம சுற்றுப்புறம் வெளிப்புறத்தில் அப்படியே வந்தால் நம்ம கோயிலோட இடதுபுறத்தில், நம்ம கோயில் வலதுபுறமாக சுற்றி நம்ம இடதுபுறத்தில் வரும்போது நமக்கு இங்கே அம்மையாக காட்சியளிக்கக்கூடிய அபயாம்பாள் அபயாம்பாள் சன்னதிக்கு நம்ம போவோம். இதோ இந்த இடத்துல நமக்கு லெஃப்ட் சைடில் போகணும். இப்போ தான் இங்கே நடந்ததுனால கும்பாபிஷேகம் நடந்ததால் அதை கிளிக்ஸு பிக்சர்ஸ் எல்லாமே இங்கே பேனராக வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா அபயாம்பாள் சன்னதி தனியாகவே இங்கே அமைஞ்சிருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்குது. இங்கே மயிலாக வந்து அம்மை வந்து சிவனை வழிபட்டதால் இந்த இடம் மயிலாடுதுறை அப்படின்னு மாறியதாகவும் சொல்லப்படுது. இங்கே சாப விமோச்சனம் அடைய அம்மை வந்து மயிலாக இங்கே பிறந்து மயிலாகவே வந்து இங்கே இருக்கக்கூடிய மூலவரை தரிசித்ததாகவும், அதனால் மனமும் வந்து சிவனும் இங்கே மயிலாகவே வந்து இங்கே கௌரா தாண்டவம் ஆடி அம்மையை ஆட்கொண்டதாகவும் சொல்லப்படுது. மேலும் சிவனுக்கு சிவங்கிட்டேருந்து வேல் வாங்கி செல்லும் முருகரும் இங்கே நம்மளால் பார்க்க முடியும். இது எல்லாமே மிக சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளாக இந்த கோயிலை நம்ம பார்க்கப்படுது. இது நம்ம கோபுரத்துக்கு இடதுபுறத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருக்குளம், இந்த கோயிலோட திருக்குளம். இதுக்குமே பிரம்மா தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதாகவும், பிரம்மன் வந்து இந்த கோயிலில் வந்து யாகம் வளர்த்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அதோட தீர்த்தமும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் அங்கே குறிப்பிட்ட பலகையே அந்த தீர்த்தத்தை பற்றியான வரலாறும் இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் மாயவரம் போனீங்கன்னா நிச்சயமாக பார்க்க வேண்டிய கோயில்களில் இது முக்கியமான கோயிலாக இருக்கும். அது நிச்சயமாக சொல்லலாம். ரொம்ப பழமையான கோயிலும் சொ கூட மிக முக்கியமான நிகழ்வுகளும் நடந்த ஒரு கோயில்னும் இந்த கோயிலை சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சமாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.